அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாதம் நடைபெற உள்ள கல்லூரி டிஆர்பிக்கான டெஸ்ட் பேட்ச் தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோங்க. டெஸ்ட் பேட்ச் நடத்துகிறோம். நிறைய பேர் ஆன்லைன் கிளாஸ் உண்டா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த குறுகிய நாட்களில் இந்த பத்து யூனிட்டும் நடத்தி முடிக்க முடியாதுங்க. ஏன்னா சிலபஸ் மிகப்பெரிய சிலபஸ்ங்க. அது அதை வந்து நம்ம இந்த ஒன்றரை மாத கால அளவில் நடத்தி முடிக்க முடியாதுங்க. அதனால ஆன்லைன் வகுப்பு கிடையாதுங்க. ஏற்கனவே நம்ம மூன்று ஆண்டுகளாக வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அவங்களுக்கு சிலபஸ்லாம் முடிச்சாச்சுங்க. ஸோ இனி வர நண்பர்களுக்கு நம்ம டெஸ்ட் பேட்ச் மட்டும் நடத்த இருக்கிறேங்க. அது குறித்த விளக்கமான தகவல் தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோங்க. இதெல்லாமே இப்போ இருக்கிற சிலபஸை பேஸ் பண்ண டெஸ்ட்டு தான். ஏன்னா நிறைய பேர் அது கேட்பாங்க, இது நியூ சிலபஸா பழசா அப்படின்லாம் கேட்குறீங்க. இது கல்லூரி டிஆர்பிக்கான பாடத்திட்டம் தான். இது இப்போ இருக்கக்கூடிய பாடத்திட்டம் தாங்க. மொத்தம் பத்து அலகு இருக்குதுங்க. இந்த பத்து அலகுல இருந்து தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த டெஸ்ட்டு வைக்கிறோம். மொத்தம் எழுபது டெஸ்ட் இருக்குங்க. அடுத்தது என்ன கேட்கலான்னா, இதெல்லாம் பழைய வினாக்கள் வருமா, ஏற்கனவே பிஜிக்கு எடுத்ததா இப்படிலாம் கேட்க அப்படிலாம் சந்தேகங்கள் நிறைய பேருக்கு வரலாம். எல்லாமே வினாக்கள் நம்ம புதுசாக டெப்த்தாக தான் எடுக்க போகிறோம். ஏன்னா அது கல்லூரி டிஆர்பி அப்படிங்கிறதுனால அவங்க எப்படி கேட்பாங்க, டைரக்ட் கொஷின்லாம் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். கூற்று காரணம் இருக்கும், ஒன்று ரெண்டு சரியா அப்படின்னு இருக்கும், பொருந்தாததை தேர்வு செய்க, சரியானதை தேர்வு செய்க, இந்த மாதிரி தான் வினா கேட்பாங்க. ஸோ அதற்கு தகுந்த மாதிரி எல்லாமே எடுக்க போகிற வினாக்கள் எல்லாம் நம்ம புதியதாக தான் எடுக்க போகிறோங்க. ஒவ்வொரு தேர்வுலையும் ஐம்பது வினாக்கள் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, அலகு ஒன்றில் இப்போ எட்டு தொகை ஒன்று இரண்டு கொடுத்துருக்கோம் பாருங்கள். அலகு ஒன்று அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண்டு கீழ்கணக்கு இதெல்லாம் சேர்ந்தது அலகு ஒன்றுங்க. இப்போ எட்டு தொகையில் இரண்டு தேர்வு வைக்கிறோம், பத்து பாட்டில் இரண்டு தேர்வு இருக்குது, பதினெண்டு கீழ்கணக்கில் இரண்டு தேர்வு இருக்குது. இங்கே நம்ம தேர்வு நாள் கொடுத்துருக்கோம். இது தோராயமாக கொடுத்துருக்கோம். இருபத்தி மூன்று பத்தில் ஆரம்பிக்கிறது, பெரும்பாலும் ஆரம்பிச்சிருவோம். இப்போ இடையில இப்போ இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சுங்கும் பொழுது இந்த நாள் கொஞ்சம் மாறுபடலாம். சரிங்களா? அது நம்ம தேர்வு நெருங்கிறத பொறுத்து மாறுபடலாம். இது முடியும் நாள் அப்படின்னு கொடுக்கும் பொழுது இந்த டெஸ்ட் பேட்ச் ஆனது இந்த தேர்வுகள் எல்லாம் நீங்கள் தேர்வு எழுதுகிற நாள் வரைக்கும் தான் இருக்குங்க. இது இப்போன்னு இல்லை, எப்பொழுதுமே நம்ம ஒரு இணைய வழி பயிற்சி வகுப்பாகட்டும் அல்லது டெஸ்ட் பேட்ச் ஆகட்டும் சேர்றோம் அப்படின்னா அதனுடைய வேலிடிட்டி அப்படிங்கிறது நீங்கள் தேர்வு எழுதுகிற நாள் வரையும் தாங்க. இது நம்ம கோச்சிங்கில் சேரும் பொழுது எல்லாருக்கிட்டையும் இதை தெளிவாக தான் சொல்கிறது. அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்லேயும் இந்த ரூல்லாம் நம்ம அனுப்புவோம், அப்ளிகேஷன்லேயும் அதை நம்ம சொல்லியிருப்போம். சரிங்களா? அதனால் நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த தேர்வு முடிஞ்ச பிறகு நீங்கள் இந்த அப்ளிகேஷனில் கொஷின்ஸ் இல்லை, எடுத்துட்டீங்க, வீடியோஸ் இல்லை அப்படிலாம் கேட்பாங்க. தேர்வு வரைக்கும் தான் இந்த பயிற்சி வகுப்பு தெளிவாக நம்ம சொல்லிடுறாங்க. ஸோ அலகு ஒன்றில் இந்த மாதிரி தலைப்புகள் இருக்குது.
அலகு ரெண்டில் காப்பியங்கள் இருக்குங்க. பெருங்காப்பியங்கள், சிறுங்காப்பியங்கள், பிற்கால காப்பியங்கள் அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். அலகு மூன்றில் பன்னிரு திருமுறைகள், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், சித்தர் பாடல்கள், சிற்றிலக்கியங்கள், தனிப்பாடல் திரட்டு, இலக்கிய உரையாசிரியர்கள் ரெண்டு தேர்வு கொடுக்குறோங்க. அலகு நான்கு வந்து பெரிய யூனிட்டுங்க, நிறைய விஷயம் இருக்குது அலகு நான்குக்கு. இந்த அலகு நான்குக்கு மட்டுமே நம்ம ஒரு நான்கு வேல்யூம் புத்தகம் போட்டிருக்கோங்க, டெப்த்தாக போட்டிருக்கோம். அலகு நாலுக்கு மட்டுமே நம்ம இக்கால இலக்கியம். அலகு நாலு என்னன்னு கேட்டிங்கன்னா இக்கால இலக்கியத்தில் வருங்க, டைட்டில் இக்கால இலக்கியம். இதற்கு நம்ம மிக விரிவாக கொடுத்துருக்கோம், நாலு பார்ட்டு கொடுத்துருக்கோம் புத்தகம், நான்கு பகுதி. எல்லாமே இணையத்துலேயும் மற்ற சோர்ஸ்லேருந்து எடுத்த செய்திகளை நம்ம கொடுத்துருக்கோம். நல்லாயிருக்கும் அந்த புத்தகங்கள், நீங்கள் வாங்கிக்கிட்டால் மிகுந்த பயனுள்ளதாக இருக்குங்க. இது தேசிய இயக்கம், திராவிட இயக்க கவிஞர்கள், திரைப்பட பாடலாசிரியர்கள், அகவைய தேடல் கவிஞர்கள், அதிலே ரெண்டு இருக்குது, பெண்ணிய கவிஞர்கள். இந்த டெஸ்ட் பேட்ச் ஆனது நெட் எக்ஸாம், செட் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கும் இது, ஏன்னா அது எல்லாம் ஒரே சிலபஸ் தான். நெட் செட் எழுதுகிறவங்களுக்கும் இதே சிலபஸ் தான், கல்லூரி டிஆர்பிக்கு இதே சிலபஸ் தான். ஸோ இரண்டு தரப்புமே இந்த டெஸ்ட் பேட்சில் நம்ம கலந்துக்கலாம். பெண்ணிய கவிஞர்கள், அடுத்தது ஹைக்கூ, சென்ட்ரியூ, லிமரிக்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதெல்லாம் ஒரு டெஸ்ட்டு. சிறுகதைகள்லேருந்து ரெண்டு, புதினங்கள்லேருந்து ரெண்டு, நாடகங்கள்லேருந்து ரெண்டு, அயலக தமிழ் இலக்கியங்கள் இருக்குது. அப்புறம் உரைநடை, தன் வரலாறுகள், பயன் இலக்கியங்கள், வாழ்க்கை வரலாறுகள், கடித இலக்கியங்கள், மொழிபெயர்ப்புகளில் ரெண்டு டெஸ்ட்டு கொடுக்குறாங்க. அலகு அஞ்சில் பார்த்தோம் அப்படின்னா இலக்கணம், ஃபுல் அண்ட் ஃபுல் இலக்கணம் தான் அலகு அஞ்சில். இதில் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, பாட்டியல் இலக்கணம்னு கொடுத்துருக்கோம். அலகு ஆறு எடுத்துக்கிட்டிங்கன்னா மொழி வரலாறு, இலக்கண உரையாசிரியர்கள் இருக்காங்க. அலகு ஏழில் திறனாய்வு வந்துருங்க. இதில் வந்து இலக்கிய திறனாய்வு நூல்கள் தனியாக இருக்குது, அந்த நூலாசிரியர்கள் இருக்காங்க, திறனாய்வு முறைகள் இருக்குது, இலக்கிய இயக்கங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம ஏழில் கொடுத்துட்றோம். அலகு எட்டு தமிழக வரலாறும் பண்பாடும் வந்துடுதுங்க. இது ஒரு மிகப்பெரிய யூனிட்டை, அதாவது நிறைய செய்திகள் இதில் இருக்குங்க. அதெல்லாம் நம்ம ஒன்று ரெண்டு மூன்றுன்னு மூணு டெஸ்ட் கொடுக்குறோம். அலகு ஒன்பது நாட்டுப்புறவியல், தொல்லியல், நாணயவியல், கல்வெட்டியல், சுவடியியல், தமிழர் வளர்த்த அழகு கலைகள், கட்டிடக்கலை, இசைக்கலைலாம் அலகு ஒன்பதில் வந்துருங்க. அலகு பத்து பார்த்தீங்கன்னா தமிழோடு தொடர்புடைய பிற துறைகள்ங்க. இதில் தான் இந்த வானொலி, தொலைக்காட்சி, இணையம், இதழ்கள் இதெல்லாம் இந்த யூனிட்டில் வந்துருங்க. அடுத்து ரிவிஷன் அப்படின்னு சொல்லும் பொழுது அலகு ஒன்று டு மூணு, நாலு டு ஆறு, ஏழு டு பத்து. இந்த ரிவிஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே இந்த அறுபத்தி நாலு டெஸ்ட்டில் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதில் கலந்து எடுத்து தான் இந்த ரிவிஷனில் கொடுப்போம். சரிங்களா? ஏன்னா ரிவிஷனுங்கிறதே ஏற்கனவே படித்ததை திரும்ப ரீகால் பண்ணுறதுக்கு பேர் தான் ரிவிஷனுங்க. அதனால இதுக்கு முன்னாடி எழுதின இந்த அறுபத்தி நான்கு தேர்வுகளில் இருக்கக்கூடிய செய்தியை இந்த மூன்று அலகு அறுபத்தஞ்சு, அதாவது அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு, அறுபத்தேழு இந்த டெஸ்ட்டில் இருக்குங்களா, இந்த மூணு அலகுலையும் நம்ம கலந்து கொடுப்போம். இதை வந்து சில சமயம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இது ரிப்பீட்டட் கொஸ்டின் வருது, நீங்கள் ஏற்கனவே போட்டதை மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறீங்கன்னு புரிஞ்சு புரியாமல் சில பேர் இந்த வினாக்கள் கேட்குறீங்க. அப்படி இல்லைங்க. இதுக்கு முன்பு கொடுத்ததை நம்ம எல்லா யூனிட்லேயும் கலந்து கொடுக்கறது தான் ரிவிஷன் டெஸ்ட். சரிங்களா? அதை நம்ம தெளிவுபடுத்திடுறோம். அடுத்தது முழு தேர்வு, இது தனியாக தான் எடுப்போம். இப்போ முழு தேர்வு ஒன்று, இரண்டு, மூன்று இந்த மாதிரி மொத்தம் எழுபது டெஸ்ட் இருக்குங்க.
இது இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இதுக்கான தொகை வருதுங்க. ஸோ நம்ம பதினாலு புக்ஸ் மெட்டீரியல் போட்டிருக்கோம், பதினாலு புத்தகங்கள், இது எல்லாமே கலந்து. இதுலேயும் நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, இந்த பதினாலு புக்ஸில் சங்க இலக்கியம் தனியாக இருக்கா, திறனாய்வு தனியாக இருக்கான்னு கேட்குறீங்க. அப்படி இல்லைங்க, எல்லாமே கலந்து தான் இருக்கும். இது குறித்த மிக விரிவான காணொளி நம்ம ஏற்கனவே பதிவிட்டிருக்கோம். நீங்கள் இல்லைன்னா தமிழ்ச்சோலை மெட்டீரியல்னு நீங்கள் டைப் பண்ணி போய் பார்த்தீங்கனாலும் விரிவாக இருக்கும். நீங்கள் அதுலேயும் பார்த்துக்கலாம், விளக்கெல்லாமே பார்த்துக்கலாம். இந்த இதுதான் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா ஸ்க்ரீனில், இது நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர். இதில் உங்களுக்கு மேலே ஏதாவது தகவல் தெரியணும், இது தேவைப்படுது, ஏதாவது என்கொயரி அப்படின்னா நீங்கள் இதில் என்ன பண்ணலான்னா கேட்டுக்கலாங்க. ஸோ இந்த எழுபது தேர்வுகள் நீங்கள் செட்நெட் தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த கல்லூரி டிஆர்பிக்கு எழுதுகிற நண்பர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே இது சேம் சிலபஸ் தான், பயனுடையதாக இருக்கும். இந்த கேள்விகள் எல்லாம், வினாக்கள் எல்லாம் தரமானதாக இருக்கும். எல்லாமே நம்ம முழுமையாக புதுசாக தான் எடுக்கிறோம், அதையும் நம்ம தெளிவுபடுத்திக்கிறோம். அடுத்தது இப்போ நம்ம ஐம்பது வினாக்கள்னு சொல்கிறோம். இது சில சமயம் நம்ம ஐம்பதை தாண்டி இப்போ நடந்து முடிஞ்ச பிஜிடிஆர்பி டெஸ்ட் பேட்ச் நம்ம போட்டிருந்தோம், நூறு டெஸ்ட்டு போட்டிருந்தோம். அது எழுதுனவங்களுக்கு தெரியும். நம்ம பார்த்தோன்னா அதில் ஐம்பது வினாக்கள் அப்படின்னு போட்டதில் நூறு, நூற்றி இருபது, நூற்றி ஐம்பது வினாக்கள் கூட கொடுத்துருக்கோம் ஒரே டெஸ்ட்டில். ஸோ அதிகப்படுத்தி தான் கொடுத்துருக்கோம், குறைச்சி இல்லை. அப்படி அதிகப்படுத்தும் பொழுது ஒன்று ரெண்டு கேள்விகள் அது வந்தது திரும்ப வர்றதை ஒரு குறையாக எடுத்துக்கிட்டு நீங்கள் பார்க்க தேவையில்லைங்க. ஏன்னா இப்போ நம்ம நூறு நூற்றி ஐம்பது எடுக்கிறோம், அதில் நம்ம ஒன்று ரெண்டு திரும்ப வர்றது அப்படிங்கிறது சகஜம். அதை நம்ம மாற்றிக்கலாம், இந்த டெஸ்ட்லேருந்து அதையும் நம்ம குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்க, இதுதான் நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் பற்றிய தகவல். மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவை அப்படின்னா நீங்கள் பாருங்கள், எழுபத்தைந்து முந்நூறு ஐம்பத்தெட்டு ஜீரோ ஜீரோ ஐந்து இந்த எண் இருக்குது. அல்லது பாருங்கள் nine five double zero five two nine four zero eight இந்த இரண்டு நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பருமே வாட்ஸ்அப்பில் இருக்குது. மேற்கொண்டு உங்களுக்கு ஏதேனும் தகவல்கள் வேண்டும் அப்படின்னா இந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த தேர்வு உங்களுக்கு மிகுந்த பயனுள்ள தேர்வாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.